இனி ஜெயில்னாலே இந்த நம்ம பல்லவன் பஸ் தான் ஞாபகத்துக்கு வருன்ற ரேஞ்சுக்கு கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்றி வேற எந்த தண்டனையும் கொடுக்காம திருநெல்வேலி வரைக்கும் கூப்பிட்டு திருப்பி வந்துவிட்டாங்க. இந்த மரண பயத்தை பார்த்து இப்போ எஸ்கேப். மூணு கேஸுங்க, பயந்துட்டாங்க. திருநெல்வேலியா அதே பஸ்ஸில் திருநெல்வேலி போயிட்டு சென்னை வந்தது இந்த ஜென்மத்துக்கு போதாது. அங்கேருந்து கோயம்புத்தூரில் ஒரு கேஸ், அங்கேருந்து நாளைக்கு தஞ்சாவூரில் கேஸுனா பஸ்ஸிலே மர்கையா பாவா மர்கையா ஆயிரும்.
ஜி வந்தார்ல இப்போ இந்த கேலோ இந்தியாவுக்கு, அதுக்கு ஆளை கூப்பிட்டு வர்றதுக்காக கட்சிக்காரர் லேடிட்டு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு
இதைத்தான் நம்ம காலங்காலமாக இப்போ வருதா ஒன்று ஒன்றா பூனை வெளியே வருதா, ஒரு லேடிக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்கன்னா கேலோ இந்தியாவுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாங்க பாருங்க.
கூட லேடிஸும் போய் அடிச்சிருக்காங்க, அதாவது கட்சிக்குள்ளே அப்படின்ற மாதிரி இப்போ வருது.
இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க கேஸ் வந்து ஜென்ஸ் அடித்தா ஒரு மாதிரி ஆயிரும், லேடிஸ் அடித்தாங்கன்னா நம்ம கோர்ட்டில் போய் இது அவர்களுக்குள் கட்சிக்குள்ளே நடந்த கைகலப்பு பார்க்க போனாங்க, அந்தம்மா இந்தம்மா அடித்த உடனே இவங்க உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டாங்க, இது திட்டமிட்ட செயல் இல்லைன்னு சொல்லி வெளியே வந்துடலாம். எதுக்கு அடிச்சுட்டு பாயனா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு? இப்படி ஒரு அடியை கொடுத்தோம்னா தான் இனி காசு வாங்குற ஒழுங்கா ஆளை கூப்பிட்டு வருவான். சொன்ன மாதிரி ஆயிரம் பேரா ஐநூறு பேரா தலைக்கு இவ்வளோவா, இந்தா நீ உனக்கு இவ்வளோ கமிஷன் கரெக்டாக கூட்டுவான்னு எவனு ஏமாத்து பயப்படுவான். ரெட்டியே பூந்து அடிப்பார். ஹிந்தியில் போட்டால் தமிழனுக்கு தெரியாது, தமிழில் போட்டால் ஜிக்கு தெரியாது, அப்போ யாருக்குடா பேனர் பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும். இப்போ தான் தெரியுது எதுக்குன்னா, வாங்கின காசுக்கு நாங்கள் பேனர் பிடிச்சோம் ஜிக்கு முன்னாடின்னு இவங்ககிட்ட கொடுத்து காசு வாங்குறதுக்கு அண்ணாமலைக்கும் அமர் பிரசாத்துக்கும் கணக்கு காட்டுறேன்.
அண்ணாமலைக்கு கணக்கு காட்டு அமர் பிரசாத். வணக்கம், இது தமிழ் குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைய விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் மற்றும் அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம். சார்
வணக்கம் வளவன், வணக்கம்.
சார் ஜெகஜோதியாக அண்ணாமலை அவர் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது தான் மறுபடியும் பேச பொருளா மாதிரி இருக்கு. இந்த முறை அமர் பிரசாத் ரெட்டி பிடிக்க தனிப்படை விரைந்து போயிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் பார்க்க முடியுது. குறிப்பாக அது சொந்த கட்சிக்காரங்களே தாக்கி அதுல கேஸ் ஆகி போறது அப்படிங்கிறது பாஜகவுக்கு புதுசும் இல்லை. என்ன நடந்துகிட்டு இருக்கு? ஆக்சுவலாக என்ன நடந்துச்சு சார்?
அதாவது பாஜக ஸ்டைல் எப்படின்னா சட்டத்திற்கு புறம்பாக சட்டத்தை பயன்படுத்துவது அவங்க ஸ்டைல். திமுக ஸ்டைல் என்னன்னா சட்ட ரீதியாக சட்டத்தை பயன்படுத்துவது. இதுதான் ரெண்டு பேருக்குள்ள வித்தியாசம். அந்த வித்தியாசம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சும்மா வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்த செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு போய் இதான் இந்த கேஸ் அந்த கேஸ்ன்னு பெரா கேஸ் வரைக்கும் போட்டு இன்னைக்கு வரைக்கும் வெளியே விடாமல் பண்ணிட்டு அதையே இதுதான் சட்டம் சொல்லுதுன்னு சொல்லி நீதிமன்றத்தில் போகிற விஷயங்களை எடுத்து சொல்லி, தவறான விஷயங்களை அதை எடுத்து சொல்லி மாறி மாறி உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம், எடை நீதிமன்றம் ஒன்று இருக்குது.
செஷன்ஸ் கோர்ட்டு
ஆமாம், சென்ஸ் கோர்ட்டில் அம்மையார் இவங்க இருக்காங்க, நீதிபதி அல்லி அவர்கள் இருக்காங்க. அவர்கிட்ட போய் அப்பப்போ பெயில் பெட்டிஷன் போகும், ரிஜெக்ட் ஆகும், இப்படி போயிட்டுருக்கு. இது இவர்கள் ஸ்டைல். திமுக ஸ்டைல் என்ன அப்படின்னா, ஏன்னா ரெட்டி என்ன சொல்லிட்டாப்புலன்னா, என்னை பிடித்து பார், என்னை தொட்டு பார்க்க முடியுமா அப்படி இப்படின்னோடனே பார்த்துட்டே இருந்தாங்க. அப்படியா சரி அப்படின்ட்டு சட்ட ரீதியாக சட்டத்தை கையாளும் விதமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் பென்ஸ் பிஎம்டபிள்யூ குறைந்தபட்சம் குவாலிஸ் தான், டொயோட்டா குவாலிஸ் மேலே உள்ள வண்டியில் தான் போவார். இந்த மாருதி கீருதி ஸ்விஃப்ட்டு இதிலெல்லாம் அவர் போயிருக்கவே மாட்டாப்புல. சின்ன வயசில் போயிருக்கலாம், முன்னாடி போயிருக்கலாம். இப்போ இந்த அதிகார இவங்க கைக்கு அண்ணாமலைக்கு வந்ததுக்கப்புறம்லாம் அவர் வேறு ரேஞ்சுக்கு போயிட்டார். அப்படி இருக்கும்போது ஒன்றுமே செய்யலை தமிழ்நாடு போலீஸு. நேராக பிடிச்சிது, வேறு டார்ச்சர்லாம் கொடுக்கல. எந்த எனக்கு தெரிஞ்ச வரையும் நான் விசாரிச்ச வரைக்கும் அந்த மாதிரிலாம் டார்ச்சர் கொடுக்குறதோ, மிரட்டி கேள்வி கேட்குறதோ, நைட்டு ஃபுல்லாக உட்கார வச்சு இது பண்ணுறது, இந்த ஸ்டேஷனில் அடிக்கிறது, இதெல்லாம் பண்ணல. நேராக அரசு பேருந்தில் ஏற்றுனாங்க. புரியுதா? அந்த அரசு பேருந்தில் வந்து நீங்கள் சென்னையில் சென்னையில் கூட ப பாதி புது பேருந்து ஓடிட்டுருக்கு. சென்னையில் இருபது வருஷம் முந்திலாம் ரஷ்யாவில் வந்து இந்தியா வந்து ஆயுதங்கள் வாங்கும், பிரான்ஸு ரஷ்யாலலாம். அப்போ என்னென்னா அவங்க செகண்ட் ஹேண்டை பெயிண்ட் அடித்து கொடுத்துருவாங்க. இது பல காலம் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. காங்கிரஸ் ஆட்சியில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ரஃபேல் விமானம் அப்படின்னு வாங்குறாங்கன்னு வைங்களேன், அவங்க வந்து ட்ரைனிங் எடுத்து ஒரு மூணு வருஷம் அதை நல்லா யூஸ் பண்ணிவிட்டு புதுசாக பெயிண்ட் அடித்து விற்றுட்டு இவங்களுக்கு ஒரு பெரிய கமிஷனை கொடுத்துருவாங்க. அந்த இப்போ கோத்ரோசி அது இது அவன் அவங்க ஒரு கமிஷன் வாங்கிக்கிறாங்க. ஒரு ஆயிரம் கோடிக்கு வாங்குறாங்கன்னு வைங்களேன், ஒரு நூறு கோடி அரசியல்வாதிகளுக்கு வந்துடும். நூறு கோடி அவங்க கமிஷன் எடுத்துக்கிறாங்க. எண்ணூறு கோடிக்கு இரநூறு கோடி போகாத பழைய விமானத்தை சந்தையில் விற்கக்கூடிய சந்தையெல்லாம் இந்த வெளிநாட்டில் இந்த ஆயுத சந்தைன்னு வாங்கலே தவிர அது நம்ம ஊர் சந்தை மாதிரிலாம் பழசை போட்டு வைக்கல விற்க மாட்டாங்க. ஸோ அதை பெயிண்ட் அடித்து அவங்க விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி ரஷ்யா என்ன பண்ணும்னா குறைஞ்ச ரேட்டுக்கு நம்ம கொடுக்கணும்னு வாங்க. என்னன்னு பார்த்தா இந்த இதில் நம்ம அமேசானில் போட்டு வச்சுருப்பாங்க தெரியுமா, அதுக்கு என்ன பேர் ஒன்று போடுவாங்க. ப பழைய பொருளை வந்து ரீடிஃபைன்டு ஏதோ ஒன்று போடுவாங்க. அது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன் ப்ளஸ் ஃபோ ஃபோன் புதுசு ஐம்பதாயிரம் இருக்கும், ரீடிஃபைன்டு ஏதோ ஒன்று போட்டிருப்பாங்க, முப்பதாயிரம் தான். இந்த மாடல் இப்போ தான் வந்துச்சு, அதில் முப்பதாயிரம்னு பார்த்தீங்கன்னா அது யூஸ்டு ஃபோனை சரி பண்ணி விற்பாங்க. ஸோ இந்த மாதிரி ரஷ்யா நம்மகிட்ட நிறையா நாளுக்கு வந்து இந்த நீர்மூழ்கி கப்பல்லாம் அவங்க ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஓட்டிட்டு அதை நிறுத்துறதுக்கு இடம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்கன்னா டக்குன்னு அங்கேருந்து வெளியுறவுத்துறையில எல்லாம் பேசி ஒரு மூணு நீர்மூழ்கி இருக்குது வாங்கிக்கிறீங்களா, உங்களுக்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா புதுசு செய்யணும்னா பத்து வருஷம் ஆகும். இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு தான் வரும், அஞ்சு வருஷம் எட்டு வருஷம் ஆகும். ரெடியாக இருக்குது மூணுன்னொடனே இவங்க உடனே காசை கொடுத்து கமிஷனை கொடுத்து வாங்கிட்டு வந்து அதை ஓட்டிகிட்டே ஏற்றிட்டு வாங்கி அது வாங்கினா எல்லாம் அது அந்த எந்த கடலில் போகுதுன்னு கூட தெரியாது. இத்தனை நாற்பது ஐம்பது வருஷத்தில் வாங்கின நீர்மூழ்கிலாம் எங்கே இருக்குது, இறக்கி போட்டாங்களா, கடலுக்குள்ளேயே போயிருச்சா, அதில் வேலை பார்த்தவங்களாம் இருக்கானா செத்துட்டானான்னு கூட தெரியாது. ஸோ இந்த மாதிரிலாம் வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தமிழக அரசு வந்து காலங்காலமாக ஜெயலலிதா ஆட்சியாக இருந்தாலும் சரி, இதாட்சியாக இருந்தாலும் சரி, இப்போ என்னென்னா பாடி இங்கேயே கட்டுவாங்க. அசோக் லைலாண்டு டாட்டாவில் வந்து இந்த இது மட்டும் அந்த சேஸ் வரும் பார்த்தீங்களா, நீங்கள் முந்திலாம் ஃபோர் வே ரோட்டில் ஓட்டிகிட்டு வருவாங்க, மோமுடிலாம் போட்டு ஓப்பனாக இருக்கும். அந்த சேஸை கொண்டாந்து இங்கே மெட்ரா இங்கே சென்னையில் நிறுத்திட்டாங்கன்னா, பல்லவன் இல்லத்தில் நிறுத்திட்டாங்கன்னா, இவங்களையா பழைய இரும்பு இதெல்லாம் ரிவிட்டி வீட்டெல்லாம் வாங்கி நம்ம ஆட்கள் அந்த திறமையான ஆட்கள் எப்படின்னா அந்த தகரத்தை போட்டு அடைச்சி வெல்டு வச்சு பெயிண்ட் அடித்து புது பஸ்ன்னு இறக்கிடுவாங்க. இறக்குன உடனே அதுக்கு இன்சூரன்ஸ் கட்ட மாட்டாங்க. எந்த அரசுமே இது வரைக்கும் கட்டினது கிடையாது. வேலை பார்க்குறவங்க சம்பளமும் தர மாட்டாங்க. அது என்ன லாஸில் போகுது, எதுக்கு போகுதுன்னே தெரியல. ஸோ இந்த பஸ்ஸெல்லாம் கொண்டு போய் திருநெல்வேலி இங்கே பத்து வருஷம் ஓட்டுவாங்க, ரஷ்யா பாணி தான். இங்கே ஒரு பத்து வருஷம் தர தட்டு சென்னையில் அடிச்சுட்டு அதை கொண்டு கிராமத்துக்கு கமுதி, விருதுநகர், அப்புறம் வந்து திருநெல்வேலி, அதுக்கு இன்டீரியராக போகும் பாருங்க, அங்கெல்லாம் இந்த பஸ் கூட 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 கூடன்னு ஓடிட்டு இருக்கு. இந்த ஒரு லேடி கூட ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து முட்டை போட்ட மாதிரி அடியில் விழுந்துச்சு பாருங்க நாகர்கோயிலில். இந்த மாதிரி தள்ளி விட்டு அங்கே ஒரு பத்து வருஷம் ஓட்டுவாங்க. இந்த மாதிரி ஒரு பஸ்ஸில் ஏற்றி ரெட்டியை பிஎம்டபிள்யூ பென்ஸ்லையும் இன்னோவாலையும் போயிட்டு இருந்த ரெட்டியை ஏற்றி வேற ஒரு தண்டனையும் கொடுக்கல. சாதாரணமாக ட்ரெயினில் இப்போ ஜி விட்ட ட்ரெயினை பெருமையாக பேசிகிட்டு இருந்தாங்க. வந்தே பாரத் தானே அது. மதுரைக்கு அஞ்சு மணி நேரத்தில் போகுது, ஆறு மணி நேரத்தில் போகுது. திருநெல்வேலிக்கு போனால் ஒரு ஏழு மணி நேரத்தில் போயிடும். அதுக்கப்புறம் பாண்டியன் எக்ஸ்பிரஸ் இருக்குது, முத்துநகர் இருக்குது, நெல்லை எக்ஸ்பிரஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து மணி நேரத்தில் போகும். ஆனால் இந்த பஸ்ஸு பதினாலு மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் ஆகும். அதுவும் போக உட்கார்றதுக்கு சீட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இத்து பழசு எல்லாமே போனது, எத்தனையோ லட்சம் பேர் ட்ராவல் பண்ணது, கம்பியெல்லாம் நீட்டிக்கிட்டு இருக்கோம். இவர் வெயிட்டுக்கும் சைஸுக்கும் என்ன பண்ணிருக்காங்க, ஏன்னா ஒரு சீட்டில் போட்டு ஒரு போலீஸையும் இறுக்கி உட்கார வச்சு துப்பாக்கியோட, ஏன்னா இவர் ஓடுற மாதிரியும் ரெட்டி தப்பிச்சிட்டா அந்த துப்பாக்கி அப்படி திருப்பி அந்த லோடு பண்ணி, ஆனால் அந்த துப்பாக்கி இல்லை, இப்போ இது கொடுத்துட்டாங்க, எல்எம்ஜி கொடுத்துட்டாங்க. இது எடுத்தா தூங்கிட்டு இருக்க மாதிரி டப்புன்னு எடுத்துட்டுனா எவனா பயணி மேலே சுட்டுவாங்க. ரெண்டாவது வந்து ரெட்டி வந்து ஜன்னல் வழியாலாம் குதிச்சு தப்புற அளவுக்கான உடம்பும் கிடையாது. வேணுன்னே ஒரு போலீஸை போட்டு நசுக்கி அப்படியே உட்கார விட்டு பதினாலு மணி நேரம் கூப்பிட்டு போய் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி, ஆமாம், அடுத்து இன்னொரு பஸ்ஸில் கூப்பிட்டு பதினாலு மணி நேரம் இதை வந்து இது வந்து ஆயுள் தண்டனைக்கு நிகரான ஒரு தண்டனையை கொடுத்த உடனே செத்துட்டாப்புல.
தென்காசி நீதிமன்றம்.
இனி ஜெயில்னாலே இந்த நம்ம பல்லவன் பஸ் தான் ஞாபகத்துக்கு வருன்ற ரேஞ்சுக்கு பண்ணி ஜெயிலேருந்து வந்து ஒரு ரெண்டு நாள் பேசவே இல்லை. அதுக்கப்புறம் முகம் வாடி போய் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாப்புல. அதுக்கப்புறம் அப்படியே திருப்பி ஜோதியில் கலந்து அப்படியே லைட் லைட்டாக பண்ணோன்னே இந்த வழக்கு வருது, திருப்பி பிடிக்கணும்னு தேடுறாங்க. பல வழக்குகள் போட்டாங்க. சரி, அப்புறம் பெயிலியில் போட்டு நீதிபதிகள்கிட்ட சொல்லி வழக்கு நான் சொல்லினா ரெக்கமெண்டேஷனில் வழக்கு போட்டு வெளியில் வந்துட்டாங்க. திருப்பி தேடுறாங்க. தேடினா அந்த மரண பயம் இருக்குல்ல, கண்ணில் தெரியும்ல, அந்த இதில் சொல்லுவாங்க சுப்பிரமணியபுரத்தில், மரண பயத்தை காட்டிடாடா பரமா அப்படின்னு. அந்த மாதிரி கவர்மெண்ட் பஸ்ஸில் ஏற்றி வேறு எந்த தண்டனையும் கொடுக்காம திருநெல்வேலி வரைக்கும் கூப்பிட்டு திருப்பி வந்துவிட்டாங்க. இந்த மரண பயத்தை பார்த்து இப்போ எஸ்கேப். வேறு ஜெயிலில் நீங்கள் உக்ரைன் ஜெயிலில் கூட இருந்துடலாம், கொடுமைகளை தாங்கிடலாம். நீங்கள் வந்து இஸ்ரேல் ஜெயிலில் போயிருந்தால் கூட அடிப்பாங்க, இது பண்ணுவாங்க, சோறு போட மாட்டாங்க, டார்ச்சரு. ஆனால் இவர்கள் கொடுத்த தமிழக அரசு கொடுத்த தண்டனை இருக்குது பார்த்தீங்களா, மூணு கேஸுங்க. பயந்துட்டாப்புல. திருநெல்வேலியா அதே பஸ்ஸில் திருநெல்வேலி போயிட்டு சென்னை வந்தது இந்த ஜென்மத்துக்கு போதாது. அங்கேருந்து கோயம்புத்தூரில் ஒரு கேஸு, அங்கேருந்து நாளைக்கு தஞ்சாவூரில் கேஸுனா பஸ்ஸுலேயே மர்கையா பாவா மர்கையா இருக்கும். இப்போ திருப்பி தேடுறாங்க, பஸ்ஸு ரெடியாக இருக்குது. புரியுதா? சென்னை திருநெல்வேலி வழக்கு வந்து இங்கே மதுரையில் போ எங்கேயோ போட்டிருக்காங்க போல்.
எப்படி எஸ்கேப் ஆக? பாகிஸ்தானில் போய் கூட அடை அடைக்கலம் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படியா த உயிர் பயம் அந்த தப்பிக்கணும், இல்லை பெயில் வாங்கிட்டு தான் வெளில வருவாப்புல. ஆனால் போலீஸ் வந்து இடத்த ஐடென்டிஃபை பண்ணிச்சு, பெங்களூரில் இருக்காப்புலன்னு சொல்லிட்டு. நம்ம போலீஸ் எப்பவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, குற்றவாளியை அடையாளம் கண்டு விட்டா அவர் வந்து தஞ்சாவூரில் இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் இருப்பார், போலீஸுக்கு தெரியும். ஓ உடனே குற்றவாளி என்ன நினைப்பான்னா, ஓ தஞ்சாவூரில் த முட்டாத்தனமாக தேடுறாங்க போலன்னா நைட்டுக்கு அப்புறம் வந்து பிடிச்சிருவாங்க. ஐயா இந்த நானா லூசுன்னு நினச்சேன் தஞ்சாவூரில் தேடுறோம். அந்த மாதிரி வந்து இவரை கடலூரில் தேடுறோன்னு சொல்லி போலீஸ் ஒரு இதை கிளப்பி விட்டு பெங்களூரில் பெங்களூரில் விரட்டிட்டேன். பிடிச்சிருவாங்க நைட்டு. இன்றைக்கி நைட்டு பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா பெயிலில் வாங்குற. ஏன்னா கர்நாடகானா அவங்களுக்கு சேஃப் அப்படின்ற. ஏன்னா அங்கே ஆட்சியும் இல்லை. காங்கிரஸ்காரங்க பார்த்தா என்ன பிடிச்சிருவாங்க ரெட்டியை. வெளியே போக முடியாது, எங்கேயும் பாரு பாப்பு அது எதுக்கு எந்த இடத்துக்கும் போக முடியாது. கோயிலுக்கு போனால் நல்ல விதமாக கோயிலுக்கு போனால் கூட பெங்களூரில் பிடிச்சி கொடுத்துருவாங்க. சாமுண்டீஸ்வரி கோயிலுக்கு போனால் கூட அவங்களுக்கு தெரியும்ல, ஆ இது பிஜேபி பார்ட்டி ஆச்சு ரெட்டின்னு. ஸோ அந்த மாதிரி உயிர் பயத்தில் தப்பிச்சு ஓடுறாப்புல. எப்போ பிடிக்கிறாங்கன்னு தெரில. பிடிச்சிட்டாங்க அப்படின்னா தமிழக போலீஸுக்கு பெரிய சக்ஸஸ். திருப்பி இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு ரெட்டி எதுவுமே பேச மாட்டாப்புல.
ஆக்சுவலாக இந்த முறை கேஸ் வந்து வழக்கமாக பாஜக அவங்களுடைய
அது இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கொடிகாத்த குமரனுக்கு கூட பிரிட்டிஷ் எவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்கல. ஒரு கொடி விவகார ஒரு பைப்பு விவகாரத்துக்கு ரெட்டி ஏற்றிக்கிட்டு பதினாலு மணி நேரம் பல்லவன் பஸ்ஸில் ஏற்றி கூப்பிட்டு வந்ததுன்றது ஒரு மாபெரும் ஒரு பெரிய தண்டனை தான். இதை நம்ம கண்டிக்கணும். இந்த திமுக அரசை வந்து இந்த மாதிரியாக கொடுக்குறது, பிடிச்சமா அடைச்சமான்னு இருக்கணும்.
ஒரு மனித உரிமை.
ஏதோ காலையில் ஒன்றுக்கு பாதி ஒரு ரொட்டியே கூட இருக்கட்டுமே, அதை சாப்பிட்டோமா இருந்தோமான்னு இல்லாமல் ஒரு மனுஷனை வந்து நல்லா வாழ்ந்த மனுஷன், வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய மனுஷனை வண்டியில் ஏற்றுனதுன்றது ஒரு பெரிய இதுதான், மனித உரிமை மீறல் தான் அது.
இப்போ அடுத்த கேஸுங்கிறது தான் ரொம்ப சுவாரஸ்யம். ஜி வந்தார்ல இப்போ இந்த கேலோ இந்தியாவுக்கு, அதுக்கு ஆளை கூப்பிட்டு வர்றதுக்காக கட்சிக்காரர் லேடிட்டு ஐம்பதாயிரம் கொடுத்துட்டு
இதைத்தான் நம்ம காலங்காலமாக இப்போ வருதா ஒன்று ஒன்றா பூனை வெளியே வருதா, நம்ம என்ன சொன்னோம், இவங்க வந்து வியாபாரம் தமிழகத்தை வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு கொடுத்து ஒன்று எம்பிக்களை வாங்கணும், எம்எல்ஏக்களை வாங்கிட்டு எம்எல்ஏக்களை வாங்கி ஆட்சியை கவிழ்த்து விட்டு எடப்பாடியோட டையை போட்டு ஒரு அமௌண்ட்டு ஒரு ஐயாயிரம் கோடி ஐ மூவாயிரம் கோடியை செலவு பண்ணி வாங்கிட்டு மூணு லட்சம் கோடி அடிக்கணுன்றது தான் அவரோட திட்டம். அந்த வகையில் செலவு பண்ணும்போது அங்கங்கே பிரித்து பாருங்கள், ஒரு லேடிக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்கன்னா எத்தனை கேலோ இந்தியாவுக்கு எத்தனை கோடி செலவு பண்ணியிருப்பாங்க பாருங்க.
அந்த ஐம்பதாயிரத்தை கூப்பிட்டுட்டு ஆளை கூப்பிட்டு வரலன்னு தான் போய் திரும்ப காசை கொடுத்துன்னு அடிதடி ஆயிருக்கு சொந்த கட்சிக்காரர் லேடி.
அதை தான் சொல்கிறேன், அந்த அம்மாவுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்துருக்காங்கல்ல. கேலோ இந்தியாவில் ஜி வரும்போது அந்த லைவ் அவரோட இதுலேயே இருக்கும் பாருங்க. திருப்பி திருப்பி ஏஎன்ஐல அதே போடுவோம். ஒரு இடத்துல மட்டும் ஒரு சில பிள்ளைங்க, நம்ம நம்ம பிள்ளைங்க தான், தமிழ் பிள்ளைங்க தான், இது ஒரு டான்ஸுன்ற பேரில் அவசரமாக செட்டப் பண்ணி ப்ராக்டிஸ் கொடுத்தாங்கன்னா நம்ம பிள்ளைங்க நல்லா ஆடி இருக்கும். கூப்பிட்டு எதையோ சொல்லிவிட்டு சாணி மிதிக்கிற மாதிரி மிதிச்சிட்டே இருக்குது. ஒரு ஒரு ஐம்பது பிள்ளைங்களை எந்த ஸ்கூல்லேருந்து பிடிச்சாங்கன்னு தெரில, பிடிச்சி ஏதோ காசை கொடுத்து போட்டு விட்டாங்களா, அதை தான் ஹைலைட் பண்ணுறாங்க. அதாவது ஜி வர்றதுக்காக பிள்ளைங்கள்லாம் வீட்டை விட்டு வந்து கூட்டமாக சேர்ந்து டான்ஸ் ஆடி ஜியை வரவேற்குதான். எப்படி எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். அப்போ அதுக்கு எவ்வளோ இந்த டான்ஸ்க்கு எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு தெரில. இப்படி பல லட்சங்களை அள்ளி இறக்கிறாங்க கேலோ இந்தியாவில். இதில் இன்னொரு பெரிய இவங்க காமெடி என்னன்னா, தமிழில் எழுதி பட்டையா திருவண்ணாமலை மாவட்ட பாஜக அப்படின்னு போட்டிருக்கான். இது ஜிக்கு தெரியுமா முதல்ல? இது யாரு பார்க்கறதுக்கு வச்சு? அது எதுக்குன்னா நான் அன்னைக்கே நினச்சேன், ஜிக்கு தமிழ் தெரியாது, மொக்கையே எழுதி திருவண்ணாமலை மாவட்டம் வேலூர் மாவட்டம்னு எழுதி பேனர் வேற பிடிச்சிருக்காங்க, பெருசாக பிடிச்சிருக்காங்களே. ஜிக்கு தெரியாது. ஒன்று ஹிந்தியில் போட்டால் ஜிக்கு தெரியும், ஹிந்தியில் போட்டால் தமிழனுக்கு தெரியாது, தமிழில் போட்டால் ஜிக்கு தெரியாது. அப்போ யாருக்குடா பேனர் பிடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி வரும். இப்போ தான் தெரியுது எதுக்குன்னா, வாங்கின காசுக்கு நாங்கள் பேனர் பிடிச்சோம் ஜிக்கு முன்னாடின்னு இவங்ககிட்ட கொடுத்து காசு வாங்குறதுக்கு அண்ணாமலைக்கும் அமர் பிரசாத்துக்கும் கணக்கு காட்டுறதுக்கு.
அண்ணாமலைக்கு கணக்கு கேட்டு அமர் பிரசாத்
எங்கள் மாவட்டம் குறிப்பிட்ட மாவட்டத்தில் இவ்வளோ கொடுத்துருக்கீங்க, அஞ்சு லட்சம் கொடுத்துருக்கீங்க, பிள்ளைங்களை டான்ஸ் ஆட விட்டுருக்கோம், இது பூரா இதுக்கு இவ்வளோ செலவாச்சு, தலைக்கு பிள்ளைங்களுக்கும் கூப்பிட்டு வந்தது வேன் வாடகை அது இது, அவங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தோம், அதை வாங்கி கொடுத்தோம், இதை வாங்கி கொடுத்தோம், யூனிஃபார்ம் வாங்கி ஏதாவது ஒரு கணக்கை போட்டு ஒரு அஞ்சு லட்ச ரூபா அடிச்சிருவாங்க. அடிச்சுட்டு அந்த பிள்ளைங்களுக்கு டீயும் இந்த பீச் ஓரத்தில் பஜ்ஜி கிஜ்ஜி இந்த சுருள் இது இருக்கு பாருங்க, இந்த உருளைக்கிழங்கு சுருள், அதை வாங்கி கொடுத்து அப்படியே கொண்டு இறக்கி விட்டுருப்பாங்க.
உருளைக்கிழங்கு சொல்
தயிர் சாதத்தை வாங்கி கொடுத்து எப்படி அடிக்கிறாங்க பாருங்க, பிள்ளைங்களை காமிச்சு பசங்களை காமிச்சு. இதெல்லாம் வந்து இந்த பாருங்க அவங்களுக்குள்ளேயே மாட்டி சண்டை. இதில் ஒருத்தன், அதாவது கொலையில் ரெண்டு நடக்கும். கொலை நடந்துச்சுன்னா குத்துனவன் ஜெயிலுக்கு போயிடுவான், குத்து வாங்கினவன் செத்து போயிடுவான், ரெண்டு பேரும் காலி, ரைட்டா? அந்த மாதிரி இவர்களுக்குள்ளே நடக்கிற சண்டையில் ரெட்டியை ஜெயிலுக்கு தள்ளிடுவாங்க. அந்த அம்மாவும் அடி வாங்கிருச்சு, அடி வாங்கி அதுவும் போச்சு, ரெட்டியும் காலி.
என்னன்னா ரெட்டியினுடைய டிரைவர் தான், அந்த டிரைவரை நேற்று அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, இவரை தேடிட்டு இருக்காங்க. கூட லேடிஸும் போய் அடிச்சிருக்காங்க, அதாவது கட்சிக்குள்ளே அப்படின்ற மாதிரி இப்போ இது வருது.
இல்லை யாராவது சொல்லியிருப்பாங்க, கேஸ் வந்து ஜென்ஸ் அடித்தா ஒரு மாதிரி ஆயிரும், லேடிஸ் அடித்தாங்கன்னா நம்ம கோர்ட்டில் போய் இது அவர்களுக்குள் கட்சிக்குள்ளே நடந்த கைகலப்பு பார்க்க போனாங்க, அந்த அம்மா இந்த அம்மா அடித்த உடனே இவங்க உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டாங்க, இது திட்டமிட்ட செயல் இல்லைன்னு சொல்லி வெளியே வந்துடலாம். அதுக்காக லேடிஸை கூப்பிட்டு போயிருப்பாங்க. கூப்பிட்டு போய் லேடிஸ்குள்ளே சண்டை அப்படின்னா கொலா சண்டை மாதிரி ஆக்கி முடியை பிடிச்சி ஆட்டி அடி அடின்னு அடிச்சு விட்டு கடைசி இது அந்த அம்மா ஏதோ வாய் வார்த்தையாக பேசி அடிச்சு விட்டோன்றாங்க.
ஏன்னா கடைசியில் போகிறது வர்றது எல்லாத்துக்கும் கருத்து சொல்லக்கூடிய அண்ணாமலை இது இது பற்றி என்ன வாய் திறக்கல, விரட்டிட்டு இருக்காரு, போயிட்டு இருக்காங்க.
இது திறக்க மாட்டார்ல, எப்படி திறப்பார்? ஏன்னா அவர் பஸ்ஸில் அவருக்கு பஸ்ஸு வரும்ல, ரெட்டி சொல்லியிருப்பாப்புல எப்படிலாம் கொடுமைப்படுத்துச்சு தமிழக போலீஸ்ன்னு சொல்லி இங்கேருந்து ஏற்றி பதினாலு மணி நேரம் திருநெல்வேலி கூட்டு போய் கூட்டு வந்த கதையை கேட்டாலே மிரண்டு போயிருப்பாப்புல.
அவர் வேறு யாத்திரை வேணும்னுட்டு நல்லா இப்போ வந்து நூற்றம்பது தொகுதியை கடந்து சிதம்பரத்தில் இருக்கு, அங்க இருக்கு யாத்திரை போயிட்டு இருக்காராம்
அந்த வேன் எங்கே இருக்குது? யாத்திரை வேனு அங்கே இருக்கா? அதானே. ஏன்னா என் பாட்டு வச்சேன்னா எவனா தூக்கிட்டு போயிட போகிறான். இந்த இந்த வினோத் இருக்கானே, என்ன சோடா வினோத், கருக்கா வினோத், இவனை மாதிரி இந்த வேனை நம்ம தூக்கிட்டா என்ன, இது அப்பப்போ நிறுத்திடுறாங்க.
கருக்கா
பத்து நாளைக்கு எவனும் வரமாட்டான், பத்து இருபது நாள் கழிச்சு வர்றாங்க. ஏதோ ஊரில் இந்த வேனை கடத்தி வித்துட்டா என்னன்னு சொல்லி எவனா தூக்கிட்டு போயிட போகிறாங்க. அதுக்கு சேஃப்டி ஆள் போடணும்.
அப்படிங்கிற மாதிரி இருக்கு. நூற்றம்பது தொகுதியை கடந்திருக்கிறாரு, பிப்ரவரிக்குள்ள முடிச்சிருவாராம். இரநூத்தி முப்பத்தி நாலு ஜியை கூப்பிட்டு நிறைவு விழா நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அப்போ வெற்றிகரமாக அது
யாத்திரையே டுபாக்கூர் யாத்திரை இதுக்கு.
ஜியை கூப்பிட்டு, ஏற்கனவே ஜி வந்து அங்கே ராமர் கோயிலில் பட்ட அவமானம் போதாதா, கூப்பிட்டு வராங்க. அதுக்கு தான் ரெடி பண்ணியிருப்பாங்க. எதுக்கு அடிச்சிருப்பாங்கன்னா ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு இப்படி ஒரு அடியை கொடுத்தோம்னா தான் இனி காசு வாங்குற ஒழுங்காக ஆளை கூப்பிட்டு வருவான். புரியுதா உங்களுக்கு? சொன்ன மாதிரி ஆயிரம் பேரா ஐநூறு பேரா, தலைக்கு இவ்வளோவா, இந்தா நீ உனக்கு இவ்வளோ கமிஷன் கரெக்டாக கூட்டுவான்னு எவனும் ஏமாத்து பயப்படுவான். ரெட்டியே பூந்து அடிப்பார், நேராக வந்துடுவாங்க, கட்சியில் விட மாட்டாங்க. பா பாஜகவில் காசு கொடுத்தா நம்ம கரெக்டாக ஒரு பத்து பேர் இருபது பேர் சீட்டிங் பண்ணால் பரவாயில்ல, ஆயிரம் பேரில் ஐம்பது பேர் சீட்டிங் பண்ணால் பரவாயில்ல. நீங்கள் ஆயிரம் பேர் காசை வாங்கிட்டு நானூறு பேரை கொண்டு போனீங்கன்னா என்ன ஆகும்? இந்த மாதிரிலாம் சம்பவம் நடக்குன்றதுக்காக தான் அன்றைக்கி போய் அந்த லேடி அடிச்சுப்பேன்.
பயத்தை ஏற்படுத்துறதுக்கு
பயத்தை ஏற்படுத்துறது தான். அதாவது சில ரவுடிஸ்லாம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு எவனையா கூப்பிட்டு அடிப்பாங்க. ஒருத்தனை வர வச்சு அடித்தோடனே ஐயோ அப்படின்னு ஒரு நடுக்கம் வரும். இல்லைன்னா இந்த இங்கே படத்துல எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஏன்னா கதாநாயகன் போவான், பில்டப் கொடுத்து ரவுடியை போய் பார்க்க போய் உட்காந்துருந்தோடனே டப்புன்னு என்ன பண்ணாங்க, துப்பாக்கி எடுத்து கூட இருக்கவனே சுட்டுருவாங்க. இவ்வளோ கொடூரமான ஆளா கூடயே இருக்கவனை டப்புன்னு சுட்டுட்டாரு, அப்புறம் நம்மளாம் என்ன கெதின்னு. அந்த மாதிரி தான் இது. அந்த மாதிரி தான் இப்போ ரெட்டி வந்து கூட இருக்கவங்களை அடித்தது. ஏன்னா மீதி கட்சிக்காரன் பயப்படணும்ல, காசை வாங்கிட்டோம்னா ஒழுங்காக செய்யணும். ஜி வேற வராரு, வரும்போது ஏதாவது கரடி வேலை காட்டினோன்னா, ஏன்னா ஜிக்கு கூட்டம் வராது, தானாக விட்டு அப்படியே பிளாங்காக விட்டு ஒரு ட்ரையல் பார்த்துருக்காங்க ஏற்கனவே. நூறு பேர் கூட வரல. அமித்ஷாவுக்கு நாலு பேர் தான் வந்தாங்க. இதெல்லாம் ட்ரையல் பார்த்துட்டாங்க. தனியாக அமித்ஷா வராரு அப்படின்னு ஒரு அறிவிப்பு பேப்பரில் வருது, மெயின் பேப்பர்லேயே. காலையில் எத்தனை பேர் வர்றாங்கன்னா ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தான் வந்தாங்க. ஜிக்கு ஒரு நூறு இரநூறு, இந்த முந்தையெல்லாம் திமுகலேருந்து இது காட்டுவாங்க கோ பேக் மோடின்னு, அந்த காலத்துலலாம் ஒரு நூறு நூற்றம்பது பேர் தான் வருவாங்க. ஜி அப்படியே காரில் சர்றன்னு பரா போயிடுவார், அப்படியே கை காட்டும். ஆனால் இப்போ வந்து இவ்வளோ கூட்டம் கூடுது, பேரிகார்டு கட்டி இறக்கியிருக்காங்கன்னா மாவட்டத்தில் வச்சுருக்காங்க. அதாவது சென்னைக்கு அருகே உள்ள மாவட்டம் ஃபுல்லாகவே அலர்ட் பண்ணிடுவாங்க. கூகுள் பேயில் காசு வந்துடும், டப்புன்னு ஆளோட வந்துடணும். எப்போ வேணாலும் நாங்கள் சொல்லுவோம், காலையில் ஜி வர்றாருன்னு சாயந்தரம் சொன்னால் போதும், அப்போ தான் உனக்கு பதவி. நீ டப்புன்னு ஐநூறு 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 ரெண்டாயிரம் பேரை கூட்டிடணும், கரெக்டாக ரெடி பண்ணிடுவோம், கட்டைக்கு பின்னாடி எல்லாத்தையும் நிற்க வச்சிடணும் அப்படின்னு. ரஜினியை கொண்டு போய் கட்டை பின்னாடி நிற்க வச்சாங்கல்ல, நிர்பந்தப்படுத்தி. ரஜினி, அமிதாப் பச்சன், அம்பானி, ரஜினி ஒய்ஃபுக்கு சீட்டு தராமல் கெஞ்சி என் ஒய்ஃப், அதாவது ரஜினிக்கு வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, ரஜினி படத்தில் ரசிகர்கள் போய் கெஞ்சுவான், தலைவர் படத்தை பார்க்க பொண்டாட்டியோட வந்திருக்கு, ஒரு டிக்கெட் தலைவா, ஒரு டிக்கெட் தான் என்கிட்ட இருக்குது அப்படின்னு கெஞ்சின காலம் போய், அவ்வளோ மரியாதையாக தமிழ்நாட்டில் ரஜினியை வைத்திருந்தது போய், ரஜினியை போய் ரெண்டு டிக்கெட் இருக்குது, என் ஒய்ஃபை விட மாட்றாங்க, கொஞ்சம் விடுங்கன்னு சொல்லி கெஞ்சிறாள். எப்போ அவமானம் பாருங்க, இப்படி ஆக்கி விட்டாங்க. ஸோ இதுதான் வந்து பிஜேபியோட செட்டப்.
பார்ப்போம் சார். ஒரு முக்கியமான ஒரு உரையாடல். இன்றைக்கு பாஜக என்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கு, குறிப்பாக இங்கே அண்ணாமலை அவர்கள் சேர்க்கக்கூடிய கூட்டம், அதனுடைய இம்பாக்ட்ஸ், மக்கள் அதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு பலவிதமான விஷயங்களும் உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் நிமிடத்திலிருந்து பகிர்ந்திருக்கிறீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.